கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
ஜூன் 22ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய வார ராசி பலன்களை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். நிறைய பேர் போன வாரம் சரி, அதுக்கு சென்ட்ரல் நடந்திருக்கக்கூடிய இந்த டெய்லி பலன்லையும் சரி, சார் ஃப்ளைட் ஆக்சிடென்ட் நீங்க சொன்னீங்க நடந்தது, இந்த மாதிரி நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருந்தீங்க. எல்லாருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். அதாவது நான் போடக்கூடிய எஃபர்ட்டுக்கு ரிகக்னிஷன் தான். அதாவது என்ன, இது நடந்தது சந்தோஷம்னு சொன்னதோட அது நடக்காம இருக்கணும்னு ப்ரே பண்றது தான் நம்ம எல்லாருமே பண்ணணும். நான் அடுத்த 3 மாதத்திற்கு எப்பன்னா ஜூன் 18ஆம் தேதி முதல், அதாவது போன வாரம் 4 நாளுக்கு முன்னாடி வந்து ஆரம்பிச்சதுன்னா செப்டம்பர் 18, 20ஆம் தேதி வரைக்கும் கொரோனா பயங்கரமா பரவறதுக்கு சான்சஸ் இருக்கு. எல்லாருமே ரொம்ப சேஃபா இருங்க. நிறைய இடங்கள்ல கிட்டத்தட்ட இப்படிதான் இருக்கும். அதனால கொஞ்சம் நம்ம பார்த்து எல்லாருமே சேஃப்டியா இருக்கிறது நல்லது. இந்த வாரம் என்ன சமாச்சாரம்னு பார்த்தா, சந்திரன் வந்து மேஷத்தில் 2 நாளைக்கு இருப்பார். அதுக்கப்புறம் ரிஷபத்துக்கு போவாரு, அங்க ஒரு 2.5 நாள் இருப்பார். அதுக்கப்புறம் மிதுனத்துக்கு போவார், அங்க ஒரு 2.5 நாள் இருப்பார். அதுக்கப்புறம் கடகத்துக்கு போறார். ஸோ இதுல என்ன பெரிய ஒரு சமாச்சாரம்னா, இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் 3 ராசிகள் மேஷம், சிம்மம், தனுசு, இந்த 3 ராசிகளுக்கும் கண்டிப்பாக ஜலதோஷம், சளி, யூரினரி இன்ஃபெக்ஷன், தொண்டை கட்டிக்கிறது, இந்த ஸ்வீட் சாப்பிட்றதுனால வரக்கூடிய பாதிப்பு, இது எல்லாமே வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனமா இருக்கணும். அட் the same time வீட்டுல கணவன் மனைவிக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் பாதிக்கப்படும். வேலை நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக, வியாபார நிமித்தமாக கொஞ்சம் பிரியிற மாதிரி நிலைமையும் இந்த 2-3 நாளைக்கு வரலாம்.
ரிஷபம், மகரம், கன்னி இந்த மூன்று ராசிகளுக்கும் பார்த்தீங்கன்னா 24ஆம் தேதி சாயங்காலத்திலிருந்து ஒரு 2.5 நாளைக்கு ஒரு ப்ரெஷர் இருக்கும். யார் யாருக்கு எப்படிப்பட்ட ப்ரெஷர் அப்படின்னு நான் சொல்றேன். ஒன்று செலவு இருக்கும், திடீர் பிரயாணம் இருக்கும், அப்படி இல்லைன்னா சம்மந்தமே இல்லாம தோணும். அதுக்கப்புறம் 25, 26, 27, 28 4 நாள் ஏ கிளாஸா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். யாருக்கெல்லாம் அப்படிலாம் கேட்டோம்னா மிதுனம், துலாம், தனுசு இவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும். கடகம், மீனம், விருச்சிகம் இவங்களுக்கும் நல்லா இருக்கும். ஸோ எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் லாஸ்ட் 4 நாள் கிட்டத்தட்ட எல்லாருக்குமே பரவாயில்லன்னு இருக்கும். சூரியன், குரு, சந்திரன், ராகு இந்த மாதிரி காம்பினேஷன் பொதுவாகவே பள்ளிக்கூடங்கள், பள்ளி வாகனங்கள், software van, pickup and drop van, government சம்பந்தப்பட்ட வேனு, இதுலெல்லாம் அசம்பாவிதங்கள் நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஆரம்ப கல்வி, ஐடி, மீடியா சம்பந்தப்பட்ட டிராவல் சம்பந்தப்பட்டது, இதுலெல்லாம் கண்டிப்பா அசம்பாவிதங்கள் நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஃபயர் நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. நிறைய விஷயங்கள் நம்ம கேள்விப்படுவோம், அது மனசுக்கு சங்கடத்தை கொடுக்கும். இதெல்லாம் அடுத்த வாரம் நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு, கவனமா இருக்கணும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முதல் 2 நாட்கள் தலைவலி, ஜலதோஷம், டென்ஷனு, ப்ரெஷரு, காய்ச்சல், சில பேருக்கு யூரின் இன்ஃபெக்ஷன், சில பேருக்கு தலையில நீர் கோத்துக்கிறது, சில பேருக்கு சாப்பிட்ட விஷயம் செரிமானமாக ப்ராப்ளம் கொடுக்கறதுங்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் செலவு பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் 4 நாள் வந்து உங்களுக்கு ஃபென்டாஸ்டிக்கா இருக்குது. நல்ல பெயர், நல்ல புகழ், இடமாற்றம், ஒரு சில பேருக்கு முக்கியமான அப்ளிகேஷனு, அப்புறம் இமெயிலு, இதெல்லாம் வரணும்னா வரும். தாராளமான பண வரவு. நிறைய பேருக்கு இந்த வாரத்தோட இறுதி பகுதி ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு சந்தோஷத்தை காணக்கூடிய அற்புதமான வாரமாக இருக்கப்படுறது. மேஷராசி நண்பர்களுக்கு சந்தோஷம் அப்படின்னு சொன்னா 75, பொருளாதார ஏற்றம் என்பது காரணீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஹெல்த் பார்த்துக்கணும். ஏன்னா கால் பாதங்கள், ஜலதோஷம், சம்டைம்ஸ் பிளட் சுகர் ரொம்ப டவுன் ஆகிறது, அப் ஆகிறது. அதுக்கப்புறம் 2 நாள் வந்து ஓவர் டென்ஷன் ஆகிறது, மனசு நம்ம கிட்ட இல்லாத மாதிரி என்னமோ பண்ணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணும். சில பேருக்கு செலவு, சில பேருக்கு பிரயாணம், சில பேருக்கு கோவப்படுறது, உணர்ச்சி வசப்படுறது, புத்தி மந்தமாகிறது, இதெல்லாம் ஒரு 2 நாளுக்கு இருக்கும். மெயினா 24, 25 எண்டு வரைக்கும். 26க்கு அப்புறம் சூப்பரா இருக்கு. ஒரே சந்தோஷ மழை, உல்லாச பயணங்கிற மாதிரி பயங்கர சந்தோஷமா இருப்பீங்க. நல்ல டப்பு வரும், பணம் வரும், நல்ல விஷயங்கள் பேசுவீங்க, செல்வாக்கு உயரும், குடும்பத்துல சந்தோஷம் அதிகமா இருக்கும். அதுக்கப்புறம் முக்கியமான தகவல், நல்ல தகவல்கள் தூரத்துல இருந்து ஒரு புறா மூலியமா யாரோ ஒருத்தர் வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தான் மனசு அப்படியே குளிரும். அருமையா இருக்கக்கூடிய ஒரு டைம் பீரியடா இருக்கப்படுது ரிஷபத்துக்கு. ஸோ சந்தோஷம் அப்படின்னு சொன்னா 85, பொருளாதார ஏற்றம் 80. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கலியுக காமதேனும் கல்பவருட்சம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கிறது. மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நண்பர் அல்லது நண்பி இன் எனி ஃபார்ம் அவங்க ஹெல்த் கவனமா இருக்கணும். மூத்த யார் இருந்தாலும், மூத்தவங்க யார் இருந்தாலும் அவங்களோட ஹெல்த்ல பிரச்சனை வரலாம். சில பேருக்கு அதாவது கால் முட்டியில சின்ன சின்ன அடிபடலாம் ஒண்ணு. அதுக்கப்புறம் விரயமாகும், இரவு நேரத்துல அலைச்சல், நிறைய ப்ரெஷர், இதெல்லாம் பார்க்குற மாதிரி இருக்கு. பட் எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் இந்த செலவு உங்களுக்கு நல்லதுதான், அலைச்சல் உங்களுக்கு நல்லதுதான், மாற்றங்கள் எப்பவுமே நல்லதுதான். அதனால பெரிய பாதிப்புன்னு சொல்ற மாதிரி கிடையாது, தெரியுமா இருக்கலாம். அதுக்கப்புறம் 2 நாள் வேற லெவல்ல இருக்கும். சூரியன், சந்திரன், குரு. மெயினா பிரயாணங்கள்ல கவனமா இருக்கணும், ஹெல்த்ல கவனமா இருக்கணும். பட் என்னதான் பண்ணாலும் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டது, அப்பா சம்மந்தப்பட்டது, மூத்த பையனுக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாமே நல்லதா பாசிட்டிவா நடக்கும். அதுக்கப்புறம் சந்திரனுடைய மூவ்மெண்ட் வந்து 2ஆம் இடத்துக்கு போயிடுத்து குடும்பத்துல நிறைய நல்ல விஷயம் நடக்கும். பொருளாதார ஏற்றம், பேச்சு திறமை, டப்பு பணம் வர்றது, பிசினஸ் நல்லா ஓடுறது, விவசாயிகளுக்கு சூப்பரா இருக்கும், கீரை வியாபாரிகளுக்கு அற்புதமா இருக்கும். நினைச்ச எல்லா சந்தோஷமும் சூப்பரா செட் ஆகும், எல்லா கஷ்டமும் காணாம போகும். வாழ்க்கை துணையுடைய மறைவு பகுதிகளில் சில ஸ்கின் ப்ராப்ளம் வரக்கு வாய்ப்பு இருக்கு, கவனமா இருக்கும். சந்தோஷம் அப்படின்னு சொன்னா 80, பொருளாதார ஏற்றம் 85. பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார்.
கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில், வேலை, அந்தஸ்து, உத்தியோக வியாபாரங்களுக்காக கண்டிப்பாக இந்த ஒரு வாரம் பிரியிற மாதிரி இருக்கலாம். அதாவது வேலை நிமித்தமாக ஒரு ப்ரெஷர் இருக்கலாம், வேலை நிமித்தமான அலைச்சல் இருக்கலாம், 2-3 இடத்துக்கு போயிட்டு வர மாதிரி இருக்கலாம். மெயினா கடகத்துல பிறந்த பல பேருக்கு இந்த நாள் இந்த வாரம் வந்து வேலூர் சைடு, திருவண்ணாமலை சைடுலாம் டிராவல் பண்றதுக்கு சான்சஸ் இருக்கு. கொஞ்சம் பார்த்து போறது பெட்டர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நண்பருக்காக செலவு, மூத்தவங்களுக்காக செலவு, மெயினா பெண்களுக்கான செலவு. அது ஒரு ஆடம்பர செலவா இருக்கலாம், சம்டைம்ஸ் கொடுத்தாகணுங்கிற நிர்பந்தத்தினால வரக்கூடிய செலவா இருக்கலாம். இப்படிலாம் நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விரயத்துல போய் சூரியன், குரு, சந்திரன் சேர்ந்திருக்கிறது பொதுவாகவே அயல்நாட்டுக்கு பிரயாணம், வேற ஊருக்கு பிரயாணம், நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நமக்கு சாதகமாக நடக்கிறது. ரொம்ப பிரச்சனையா இருந்ததெல்லாம் ஓரளவுக்கு தீர்வு கொடுக்கிறது. நல்ல அறிவு கூர்மை, புத்திசாலித்தனம் எல்லாமே இந்த வாரத்தோட இறுதி பகுதி உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவா இருக்கும். நிறைய கடன் க்ளோஸ் பண்ணுவீங்க, நிலம் வாங்குவீங்க, மனசுக்கு சந்தோஷம் அதிகமா பிறக்கும், புது கோர்ஸ் கிடைக்கும். இந்த மாதிரி ரொம்ப பாசிட்டிவான விஷயங்கள் இந்த வாரத்தோட இறுதி பகுதிகளில் உங்களுக்கு நிறைய நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அமோகமா இருக்கு. ரங்கநாத பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானம் 9ஆம் இடத்துல பாதிப்பு அப்படின்னா என்ன அர்த்தம்? மோஷன்ல பிரச்சனை வரலாம், சில பேருக்கு யூரின்ல பிரச்சனை வரலாம், லாங் டிராவல் போகும்போது பிரச்சனை வரலாம், சில பேருக்கு இந்த கேஸ் அது இதுன்னு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கலாம், வீட்டுல பெரியவங்களுக்கான செலவுகள் இருக்கலாம், இதெல்லாம் கொஞ்சம் இருக்கும். அதுக்கப்புறம் தொழில யாருக்கிட்டயாரு கமிட்மெண்ட் கொடுத்து பண்ண முடியாம மாட்டிக்கிறது, டென்ஷனுக்கு உள்ளாகிறது, இப்படிலாம் நடக்கும் சிம்மத்துல பிறந்தவங்களுக்கு. ஆனா 25ஆம் தேதிக்கு அப்புறம் வேற லெவல் ராஜாயனாங்கிற மாதிரி நல்ல பணம் வரும், தீர்க்கமான பண வரவு, பெரிய விஷயம் நமக்கு எளிமையா நடக்கிறது, நிறைய நல்ல நல்ல காரியங்கள் நடக்கிறது, சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கிறது, எல்லாமே நமக்கு ஏத்தவாறு கரெக்டா நடந்து முடியக்கூடிய அற்புதமான ஒரு பிரார்த்தனை. இவ்வளவு நாள் நான் வெயிட் பண்ணதுக்கான ஒரு ரிசல்ட் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஸ்தானம் உங்களுக்கு ஓடிட்டு இருக்கு. ரிசர்ச் பண்ணி ஒரு புது விஷயத்தை கண்டுபிடிப்பீங்க. இந்த வாரத்தோடைய இறுதி பகுதிகளில் அது நடக்கும். அது உங்களுக்கு பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். இந்த வாரத்தோட இறுதி பகுதிகளில் நண்பர்களோட இங்க யாரும் ஒரு ட்ரிப்பு போறதுக்கு சான்ஸ் இருக்கு. பயங்கர சந்தோஷத்தை கொடுக்கும். உங்க ஹெல்த் மட்டும் பார்த்துங்க, மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. பழனி முருகனை மனசார வணங்குங்க. சந்தோஷமும் பொருளாதாரமும் சரிசமயா 75% இருக்கு.
கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக யூரின் இன்ஃபெக்ஷன், ட்ராக் இன்ஃபெக்ஷன், வயிறு உபாதைகள், அடிவயிறு பாதிப்பு, பணம் கொண்டு போய் லாக் பண்றது, வண்டி வாகனங்கள்ல இன்ஜின் செலவு, ஹீட் ஆகக்கூடிய செலவு, இதெல்லாம் வந்து முதல் 2-3 நாள் கொஞ்சம் படுத்தும். அதுக்கப்புறம் வீட்டுல பெரியவங்களுடைய டென்ஷன் நமக்கு இருக்கும். நம்ம சொல்றதை அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க, இல்ல அவங்க சொல்றது நமக்கு புரியாது. ஒரே விஷயத்த 2 தடவை 3 தடவை அலைஞ்சு அலைஞ்சு செய்யற மாதிரி இருக்கும், அலைச்சல் இருக்கும், டென்ஷன் கொடுக்கும். ஆனா 25ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு ஃபன்டாஸ்டிக்கா இருக்கும். தொழில வெற்றி, நினைத்த காரியங்கள் கைகூடுவது, அருமையான காலேஜ், நல்ல இடத்துக்கு போறது, கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட கனெக்டிவிட்டி நமக்கு பாசிட்டிவா நடக்கிறது, உத்தியோகத்துல பெரிய ஒரு மாற்றம், உத்தியோகத்துல பெரிய ஒரு டேக்கு, நினைச்ச எல்லா காரியங்களும் நமக்கு பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கறது, சக்சஸ் கொடுக்கறது, எவ்வளோ யார் எதிர்ப்பு கொடுத்தாலும் அது நமக்கு சாதகமா முடியாது, எல்லாமே நமக்கு ஏற்றவாரியே நடக்கும். முதல் ஹாஃப் தான் கொஞ்சம் கஷ்டம், செகண்ட் ஹாஃப் அமேசிங். பிரசன்ன வெங்கடாச்சலபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் 80% அனுப்பார். துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காசு பணத்துக்கு பிரச்சனையே கிடையாது. பணம் நல்லா வரும், சந்தோஷம் ரொம்ப அதிகமா இருக்கும். கணவனா இருந்தால் மனைவியுடைய ஹெல்த் பார்த்துக்கணும், மனைவியா இருந்தால் கணவனுடைய ஹெல்த் பார்த்துக்கணும். உத்தியோக வியாபாரத்துல பிரயாணங்கள், உத்தியோக வியாபாரத்துல பணப்புழக்கம், இந்த மாதிரி மாறி மாறி உங்களுக்கு கொடுக்கும். பாக்யஸ்தானத்துல போய் குரு சூரியனும் சேர்ந்து இருக்கிறது ராஜ பதவி பிராப்தி. சில பேருக்கு பெரிய பெரிய ராஜ பதவிகள் கிடைக்கும். வெளியூர் வெளிநாடுகள்ல இருந்து நல்ல செய்தி தகவல்கள் வரும். கவர்மெண்ட் சீட்டு கிடைக்கும், மெரிட்ல சீட்டு கிடைக்கும். காலேஜ் ப்ரொஃபஸரா நிறைய பேருக்கு ப்ரமோஷன் வரும். அப்பா கிட்ட இருந்து வர வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயங்கள் நமக்கு வரும். அதுக்கப்புறம் 2 நாள், லாஸ்ட் 2 நாள் வந்து உங்களுக்கு பெரிய ஒரு விஷயம் நடக்கும். உங்களுக்கு பயங்கர சந்தோஷத்தையும் பெரிய ஒரு வெற்றியும். கிட்டத்தட்ட அந்த இடத்துல, நான் சொல்றது உங்க ஊர்ல உங்களை தேடி பல பேர் உங்களை வருவாங்க. பாசிட்டிவா சொல்றேன், அருமையா இருக்கக்கூடிய ஸ்தானம். ரிசர்ச் சம்பந்தப்பட்ட வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கெல்லாம் அற்புதமா இருக்கும். பெட்ரோல் பங்க் வச்சிருக்கிறவங்க நல்லா இருக்கும். படிப்பு சொல்லி கொடுக்குறவங்களுக்கு நல்லா இருக்கும். எனி ஃபார்ம் ஆஃப் மேக்ஸ், அதாவது பேங்க்ல வேலை செய்யக்கூடிய டெல்லரா இருக்கலாம், கேஷியரா இருக்கலாம், எப்படி இருந்தாலும் உங்களுக்கு நல்லா இருக்கும். தோஷம் அப்படின்னு சொன்னா 80, பொருளாதார ஏற்றம் 85. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வெங்கட்ரமண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார்.
விவேகம் மிக அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு, அதாவது கடன் வேணும்னு ரொம்ப போய் பிரச்சனை பண்ணி போராடி வாங்குற மாதிரி வரும். வேலைக்காரங்க மூலியமா டென்ஷன், சின்ன சின்ன அவதி, அலைச்சல், செலவு, இது எல்லாமே இருக்கும். அட் the same time வயிறு உபாதைகள், கணவராக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவருக்கு டென்ஷன், செலவு, அலைச்சல், கோபம், மந்தத்தன்மை, இதெல்லாமே ஒரு 2-3 நாளைக்கு இருக்கும். மெயினா பெண்களுக்கு அதிகமா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அஜீரண கோளாறு, வயிறு உபாதைகள், இதெல்லாம் வந்து இந்த வாரத்தோடைய பகுதிகளில் இருக்கும். ஆனா அஷ்டமஸ்தானத்துல சூரியன், குரு, சந்திரன், திரிகோணத்துல ராகு இப்படிலாம் சேர்றது நல்லது கிடையாது. சில பேர் கண்டிப்பா வயிறு ப்ராப்ளம் ஆயிடும், டைஜஷன் ப்ராப்ளம் ஆயிடும். சில பேருக்கு லோவர் பேக் பெயின், சில பேருக்கு கவர்மெண்ட் மூலியமான சில தொந்தரவுகள், இப்படிலாம் நடக்கும். ஆனா பாக்யஸ்தானத்துல போய் புதன் சந்திரன் உட்கார்ந்துருக்கு, திரிகோணத்துல சனி உட்கார்ந்துருக்கு. ஆலய வழிபாடுகளுக்கு சிறந்த ஒரு டைம். ரிசர்ச் ஸ்காலரா நிறைய பேர் ப்ரமோட் ஆவீங்க. சில பேருக்கு அருமையான சீட்டு கிடைக்கும், காலேஜ் கிடைக்கும். வெளியூர் வெளிநாடுகளுக்கு கண்டிப்பாக இந்த வாரத்தோட இறுதி பகுதிகளில் பிரயாணிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. செம்மையா இருக்கு, அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. இந்த வாரத்தோட இறுதி பகுதி தான் விருச்சிகத்துக்கு நல்லா இருக்கு. இந்த வாரம் வந்து ஹரிஹர சுதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். சந்தோஷம்னு சொன்னா 65, பொருளாதார ஏற்றம் பரவாயில்ல 70, நல்லா இருக்கு. தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஃபர்ஸ்ட் விஷயம் ஜலதோஷம் பிடிக்கக்கூடாது, நெஞ்சு சளி பிடிக்கக்கூடாது, பார்த்துக்கணும். சில பேருக்கு டெம்பரேச்சர் மாறி மாறி இருக்கலாம், சில பேருக்கு ப்ரெஷர் கொடுக்கலாம், இந்த மாதிரிலாம் இருக்கும். அதே மாதிரி வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, அதாவது இந்த போக்கியத்துக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிலாம் வந்து உங்களுக்கு அமையறதுக்கு சான்ஸ் இருக்கு. நான் அதுக்கும் மேல என்னன்னா இந்த வாரத்தோடைய second half start from 25th A கிளாஸா இருக்கு. என்ன வேணுமோ அது கிடைக்கும். இந்த அளவுக்கு திவ்யமா இருக்கக்கூடிய நாள். இந்த வாரம் முழுக்க முழுக்க உங்களுக்கு செகண்ட் ஹாஃப் வந்து சூப்பரா இருக்கு. Nothing to worry. தனுசுக்கு ஒரு விஷயம் என்னன்னா, அடி வயிற்றுக்கு கீழே சில ஸ்கின் பாதிப்புகள், ரேஷ், அரிப்பு, இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப கவனமா இருக்கணும் இந்த வாரத்தோட இறுதி பகுதிகள். சில பேருக்கு குடல் சம்பந்தப்பட்ட பாதிப்பு கொடுக்கலாம். சில பேருக்கு ஒரு மாதிரி இச்சிங் சென்சேஷன் ரொம்ப அதிகமா இருக்கும். அதனால ஏதோ ஒரு சம்திங் கெமிக்கல் இம்பேலன்ஸ் உடம்புல, அதனால வரக்கூடிய பாதிப்பு. பட் இன் ஜென்ரல் இந்த மாதிரி பாதிப்புகள் இருக்கும்போது பச்சை பயிர் எடுத்துட்டோம்னா ப்ராப்ளம் சால்வ் ஆயிடும், பெருசா பாதிப்பு கொடுக்காது. இதை மட்டும் பார்த்துட்டா போறோம், இந்த பாதிப்புலாம் நல்லா இருப்பீங்க. ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் சரிசமமாக 80% இருக்கு.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய விஷயங்கள், நெஞ்சு சளி, சில பேருக்கு சுவாச கோளாறு, சில பேருக்கு நெப்ளைசர் வைக்கிற மாதிரி இதெல்லாம் வந்து சான்சஸ் இருக்கு. மெயினா அம்மாவுடைய ஹெல்த்ல இந்த பாதிப்பு கொடுக்கறதுக்கு சான்ஸ் அதிகமா இருக்கு. நிறைய பேர் வீடு மாத்துறது, நிலம் மாத்துறது, போர் போடுறது, இதுக்கெல்லாம் சான்ஸ் இருக்கு. அதுக்கப்புறம் உங்க ஹெல்த் கொஞ்சம் கவனமா இருக்கணும். மனசை மாறி போட்டு படுத்தும், ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். எது தப்பு, எது கரெக்டு, ஏன், என்ன, எதுக்கு, இப்படிலாம் ஒரு கன்ஃபியூஷன் கொடுக்கும். அதுக்கப்புறம் லோன் கேட்டா கிடைக்கும், பேங்க் வேலை கட்டுன்னு முடியும், ரொம்ப கஷ்டப்படாம ஈஸியா முடியக்கூடிய ஒரு பிராப்தம். எல்லா விதங்களையும் நமக்கு சாதகமாக முடியக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு டைம் பீரியட் உங்களுக்கு நடக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 7ஆம் இடத்துல புதன் சந்திரன் வியாபார நுணுக்கத்தை கத்துப்பீங்க. வியாபாரங்கள் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள், நல்ல வியாபாரத்தை வந்து நீங்க செயல்பா சிரிப்பா செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. காய்கறி வியாபாரம் பண்றவங்க, உணவு வியாபாரம் பண்றவங்க, தண்ணீர் கேன் போடுறவங்க, எந்த விதமான கஷ்ட ஜீவிகள் யார் இருந்தாலும் நல்லா இருக்கும். பொதுவாகவே இந்த வாரத்தோட இறுதி பகுதிகள் உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்கும். ரொம்ப அற்புதமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும், அவ்வளவுதான். சந்தோஷம்னு சொன்னா 75, பொருளாதார ஏற்றம் 90, ஆஞ்சநேய சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொண்டை உபாதைகள், சின்ன சின்னதா எரிச்சல் கொடுக்கறது, சில பேருக்கு தொண்டை கட்டிக்கிறது, த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகிறது. கும்பத்துக்கு பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துலையுமே கவனமா டிராவல் பண்ணணும். போகும்போது மாஸ்க் போட்டுப்பாங்க, சில்லுன்னு தண்ணி குடிக்காதீங்க. இதெல்லாம் கொஞ்சம் நீங்க கவனமா பார்த்துக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயத்துல இருக்கீங்கன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா 4ஆம் இடத்துல சந்திரன் போய் உட்காரும். ஸோ மனசு மட்டும் கிடையாது, உடம்பு டிசிப்ளின் அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். பஞ்சமஸ்தானத்துல போய் செகண்ட் ஹாஃப்ல உட்கார்றது அருமையான ஒரு டைமிங். பூர்வ புண்ணிய ஸ்தானம் லக்கு பயங்கரமா ஃபேவர் பண்ணும். பணங்காசு வர்றது, ஏதாவது விற்கணும்னா வித்து பணம் வர்றது, எல்லா விதமான சந்தோஷமான விஷயங்கள் நமக்கு சாதகமா நடக்கிறது, மிகப்பெரிய அளவுல மேன்மையை தருவது, இந்த மாதிரி ரொம்ப சாதகமா இருக்கு. ரொம்ப நாளா இழுத்துன்னு இருக்கக்கூடிய விஷயம் பட்டுன்னு முடிஞ்சிடும். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணம் இந்த வாரத்தோட இறுதி பகுதிகளில் உங்களுக்கு இருக்குன்னே சொல்லலாம். வயிறு அது இது எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடும், ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி. நிறைய பேர் கடன் க்ளோஸ் பண்றீங்க. சின்ன கடனா இருந்தாலும் பெரிய கடனா இருந்தாலும் க்ளோஸ் பண்ணுங்க. அதே மாதிரி லோன் கேட்டா கிடைக்கும். அமோகமான ஒரு காலப்பகுதி. ஸோ சந்தோஷம், பொருளாதார ஏற்றம் ரெண்டுமே சரிசமமாக 75% இருக்கிறது நல்லா இருப்பீங்க. ஏரி காத்த ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த வாரத்துடைய செகண்ட் ஹாஃப் அமேசிங்கா இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கண்டிப்பா சளி, மூக்கு ஃபுல்லா சளி. சில பேருக்கு தெரியாம ஒரு ஸ்வீட் சாப்பிட்டு நான் படுற பாடு, ஸ்வீட் ஆல்ரெடி பழசா இருக்கும், தெரியாம சாப்பிட்டுருவோம், பிரச்சனை ஆயிடும். மெயினா மைசூர் பாக்கு, ஜிலேபி, குலாப் ஜாமுன், தேன் மிட்டாய், இந்த ஐட்டம்லாம் பட்டே கலப்போம், செம்மையா இருக்கும். ஆனா உடனே பிரச்சனை, பணம் எவ்வளவு வந்தாலும் பத்தாது. இந்த வாரம் மனசு போட்டு தவிக்கும், டென்ஷனை கொடுக்கும். அதாவது மற்றவங்க சொல்றதே புரியாது. அதாவது சொல்றாத விஷயத்த சொன்ன மாதிரி நம்ம யூனை செய்து கொள்வோம். இதெல்லாம் ஃபர்ஸ்ட் ஒரு 2-3 நாள் மட்டும் படுத்தோம், அதுக்கப்புறம் சூப்பரா இருக்கு, அருமையா இருக்கு. எல்லா விதமான சந்தோஷம், எல்லா விதமான நல்ல விஷயங்களும் உங்களுக்கு தாராளமா நடக்கும். எதுக்காகவும் யாருக்காகவும் டென்ஷனே பட வேண்டியதில்லை. நீங்க பிளான் பண்ணா போதும், உங்களுக்கு நடந்துரும். படிப்பில் இருக்கிறவங்க, பேங்க்ல வேலை செய்யறவங்க, மேனுஃபேக்சரிங்ல இருக்கிறவங்க, ப்ரொடக்ஷன்ல இருக்கிறவங்க, ப்ரொடியூசரா இருக்கிறவங்க, பாடம் சொல்லி கொடுக்குறவங்க, எல்லா விதத்துலயுமே நன்மைகள் தரும். இப்ப நிலப்பலன்கள் வியாபாரம் பண்றவங்க எல்லாத்துலயுமே சூப்பரா இருக்கும். அதுக்கப்புறம் பஞ்சமஸ்தானத்துல சந்திரன் புதன் சேர்க்கை அருமையா இருக்கு. எழுத்து, ஓவியம், கலைத்துறை, ரிசர்ச் எல்லாத்துலயுமே உங்களுக்கு பட்டை கலப்பும். இந்த வாரத்தோட இறுதி பகுதி உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்கும்னு சொல்லலாம். நிறைய பேர் கடன் க்ளோஸ் பண்ணுவீங்க, முக்கியமான பிரச்சனைகள் முடியும், ஓயும், நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தேடி வரும். மீனத்துக்கு இந்த வாரத்தோட second half is amazing, amazing. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான டைம். சந்தோஷம் அப்படின்னு சொன்னா 80, பொருளாதார ஏற்றம் 80. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீநாராயணன் வழிபாடு ஏற்றத்தைக்கும். ஸோ இந்த வாரத்தோடைய எல்லாருக்கும் பலன்களை பார்த்தோம். உங்களுக்கு என்ன மனசுல தோணினாலும் சரி, அதாவது நான் வந்து பொதுவா கமெண்ட்ஸ், நல்ல கமெண்ட்ஸ், ப்ரொடக்டிவ் கமெண்ட்ஸ், அதாவது உங்ககிட்ட இருந்து வரக்கூடிய கமெண்ட்ஸை நான் படிக்கிறேன். அதுல இஷ்டத்துக்கு சம்மந்தமே இல்லாம உங்க மனசுல இருக்கிற பாரம், வெஞ்சன்ஸ், நெகட்டிவிட்டி இதெல்லாம் எழுதுனாலும் கண்டுக்கவே மாட்டேன். மேட்ரு தான். எனக்கு மரியாதை யாருக்கு தெரியுமா நடக்குதுன்னு சொல்றவங்களுக்கு கண்டிப்பா உண்டு. இந்த வாரம் இந்த பிரச்சனை நடந்ததுன்னு நோட் பண்ணி அதை எழுதுறவங்களுக்கு என்னுடைய மரியாதைகள் எப்பவுமே உண்டு. அதுக்கு நான் அடுத்தடுத்த வாரம் பதில் சொல்றதுக்கும் டைம் ஒதுக்கலான் இருக்கேன். இந்த ஜாதகம் பார்க்கக்கூடிய ஸ்தானம், அதாவது என்ன, ஜாதகம் அவங்களுடைய டைமு டேட்டு கொடுத்து இது கொடுங்க அப்படி சொல்றது கிடையாது. உங்களுடைய கேள்விகள், ஸ்பெசிஃபிக்கான கேள்விகள் எப்படின்னா, வீட்டுல இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, என்ன பண்ணா தீர்வு கொடுக்கும், அதெல்லாம் நம்ம ஆட் பண்ணலான் இருக்கு. இந்த வார பலன்கள், வார பலன்கள் உண்மையாகவே பெரிய அளவுக்கு எல்லாருக்குமே பிரயோஜனப்படுதுன்னு புரிஞ்சுக்கிறேன். ஸோ எல்லாருக்குமே எல்லா விதத்திலையுமே நன்மைகள் நடக்க வேண்டும் இந்த வாரம்னு சொல்லி, சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்து, துரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டன் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க.